சொல்ல உனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று கொஞ்சம் பேர் என்ன பார்க்கிறார். நான் 25 வயதாகிற பொழுது என்னுடைய ஆசிரியர் வித்வான் வேலன் என்று இருந்தார். அவரும் கல்யாணம் முடிந்தவர் இங்கே தான். வித்வான் வேலன் ஒரு நாள் போய் அவரோடு பேசினேன். எனக்கு அறிவு பசியை உண்டாக்கி தந்தவர் அவர்தான். அவரோடு பேசி கொண்டிருக்கிற பொழுது நாங்கள் ஏதோ தமிழ் படித்தது மாதிரி ஏதோ பேசி கொண்டிருக்கிற பொழுது அவர் சொன்னார், தமிழ் படிச்சிருக்கிறேன் என்று இனிமேல் சொல்லாதீர்கள். எனக்கு ரொம்ப கவலையாக போச்சு. நாங்கள் ஏதோ ஒரு கெட்டிக்காரர், அவருக்கு கீழே பட்டிமன்றம் எல்லாம் பேசியிருக்கிறோம், இந்த ஆளை ஏன் இப்படி சொல்லுதுன்னு நினைச்சு அந்த ஆள் சொல்லிச்சு, தமிழ் படிக்கிறேன்னு சொல்லாதீர்கள். ஏனென்றால் தமிழை மூன்று கூறுகளாக பிரித்திருக்கிறார்கள். இயல், இசை, நாடகம் என்று மூன்று கூறுகள். இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் தமிழ். இதை சொல்லிவிட்டு வித்வான் சொன்னார், சும்மா ரெண்டு தேவாரத்தையும் பாட்டையும் இந்த ராமாயணத்தையும் படிச்சுட்டு தமிழ் படிச்சு, மூன்றில் ஒரு தமிழ் தான் படிச்சிருக்கிறீர்கள், அதுக்கும் முழுசா படிக்க இல்லை. போய் சங்கீதம் படியுங்கள், பிறகு டான்ஸ் படியுங்கள், இது மூன்றும் படித்த பிறகுதான் தமிழ் படித்தேன் என்று சொல்லுகிற உரிமை உங்களுக்கு வரும் என்று எனக்கு சொன்னார். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீர்கள், 25 வயதுக்கு பிறகு நான் போய் சங்கீதம் படித்தேன். நீங்கள் கத்துறதை பார்த்தா அடுத்த முறை எனக்கு கச்சேரி தந்தாலும் தந்துடுவீங்க போல இருக்கு. 5 வருஷம் ஒரு நல்ல ஆசிரியரிடம் சங்கீதம் படித்தேன். சத்யபாமா ராஜலிங்கம் என்று யாழ்ப்பாணத்தில் இருந்தார்.
ஹலோ, ஹலோ, ஓ சொல்லுங்க.
நான் படித்தது என்னதுக்கென்றால் பாடுறதுக்கு அல்ல, கேட்கறது.
வெளியில் இருக்கிறேன், பிறகு எடுக்கிறேனோ?
பல பேர் நினைக்கிறார்கள் சங்கீதம் படிக்கிறது என்றால் ஏதோ எல்லாரும் பாட வேணும்.
ஓ நான் பிறகு எடுக்கிறேன், பிறகு.
இல்லை, காது திறக்க வேணும், காது திறக்க வேணும். சும்மா ஒரு வித்வான் வந்து எங்களுக்கு ஒன்றும் விளங்குது, என்னத்தை காணாம தர்றாருன்னு நேற்று போகிறோம். ஆனால் ஒரு வித்வான் இருந்து சொல்வான், ஆகா கல்யாணியை என்ன மாதிரி பாடுறாருன்னு. அப்ப என்ன தெரியுது, எங்களுக்கு அது சத்தம், அவனுக்கு ராகம். அந்த ராகத்தை திறக்கிற காது வேண்டும். 5 ஆண்டுகள் சங்கீதம் படித்தேன். உங்க மனதில் எழும்புகிற கேள்வி வருகிறது, அப்படின்னா டான்ஸ் படிக்க இல்லையா? என்ன மூன்றும் படித்தா தானே தமிழ் படித்தது. எங்க வாத்தியார் சொன்னதுக்காக டான்ஸ் படிக்கவும் போனேன் பாருங்க. ஆக என்னை பார்த்து கிண்டலா சிரிக்கப்படாது. டான்ஸ் படிக்க போனேன். ஒரு பெரிய நாட்டிய டீச்சர் இருந்தாள், அவளிடம் போய் நான் டான்ஸ் படிக்க வேணும்னு போனேன். அப்போது இந்த மாதிரி தோற்றம் எல்லாம் இல்லை. தலைமை இப்படி வெட்டியிருப்பேன், ஜீன்ஸ் போட்டிருப்பேன், ஷர்ட் போட்டிருப்பேன். அவர்கிட்ட போய் நான் டான்ஸ் படிக்க முதல் சங்கீத டீச்சர்கிட்டையே அந்த தோற்றத்தில் தான் போனேன். அவர் கேட்டார், நீங்கள் கோஷ்டியில் ஏதாவது பாட போறீங்களோ? அங்கே போன கோலத்தை பார்த்துட்டு பிறகு இவர்கிட்ட போனேன், அந்த நாட்டிய டீச்சர்கிட்ட. அவர்கிட்ட போனோடனே அவர் சொன்னார், நாளைக்கு வாங்க சொல்கிறேன் என்றார். சரி என்று சொல்லி நாளைக்கு பாடு போன்று போனால் அவர் சொன்னார், எங்கள் வீடு கொஞ்சம் பழைய வீடு, நீங்கள் ஆடினா தாங்குமோ தெரியாது என்றபடியால் வேணாம் என்று விட்டேன். என்னுடைய நண்பன் ஒருத்தன் கேட்டான், டான்ஸ் பழக போனியே, ஏன் என்ன உனக்கு என்ன ஆட விருப்பம் என்று கேட்டான். அந்த நாட்களில் சொர்ணமுகின்னு ஒரு டான்ஸ் டீச்சர், ஒரு நாட்டிய மேதை இருந்தார் தமிழ்நாட்டிலே. அவர் என்னென்றால் இந்த பாம்பு டான்ஸ் ஆடுவார். அப்படியே பாம்பு மாதிரியே ஆடுவார், காலை மேலே தூக்குவார், பாம்பு மாதிரியே ஆடுவார். அதை பார்த்து பார்த்து எனக்கு ஒரு பைத்தியம். நான் என் நண்பனுக்கு சொன்னேன், நீ ஏன் டான்ஸ் பழக போறேன்னா நான் பாம்பு டான்ஸ் ஆட வேணுமென்றேன். அவன் சொன்னான், அவன் ஒரு கிண்டல்காரன், அவன் சொன்னான், நீ ஆடினா அது சும்மா பாம்பு டான்ஸாக இருக்காது, மலைப்பாம்பு டான்ஸாக இருக்கும். அன்றையோட விட்டுட்டேன் அதை. அதால் 3ல் 2 ஒரு கொஞ்சம் தெரிய முடிஞ்சது. இசை பெரிய விஷயம் பாருங்க, பிள்ளைகளுக்கு சொல்கிறேன். இசை என்பது சாதாரண விஷயம் இல்லை. இசை என்பது, சத்தம் என்பது ஆகாய பூதத்திலே இருந்து பிறக்கிறது என்கிறார்கள். அந்த ஆகாய பூதத்திலே இருந்து வருகிற அந்த ஓசையிலே அதற்கு இது ராகம் இது ஸ்வரம் என்று தெரிந்து படிக்கிறது என்பது ஒரு பெரிய வேலை. அது ஒருவனுக்கு பிறவியிலே வந்தால், சங்கீதம் வந்தால், நான் சொல்லுகிறேன், நீ என்ன கெட்டிக்காரனாக இருந்தாலும் முதல் சங்கீதத்தை படி, சங்கீதத்தை படி. ஏனென்றால் அது எல்லாருக்கும் கிடையாது. எல்லாரும் டாக்டராக வந்துடலாம், இன்ஜினியராக வந்துடலாம், எல்லாரும் சங்கீதம் பாட முடியாது. பாடுறதுக்கு ஒரு குரல் வேணும். அத்தகைய குரல்கள் உள்ள பிள்ளைகளை எல்லாம் தேர்ந்தெடுத்து ரதீஷ் எனக்கு போட்டியாகத்தான் வரப்போறார் போல இருக்கு. எனக்கு விளங்க இல்லை. இப்ப என்ன வரட்டும் என்று கைதட்டுறீங்களோ, வரக்கூடாதுன்னு கைதட்டுறீங்களோ? நான் அவரை ரசித்தேன். இந்த 3 நாள் நிகழ்ச்சியிலையும் அவர் பேசல. இதுதான் தலைமை. இங்கே பேசிய அத்தனை பேரையும் விட ரதீஷாலே நன்றாக பேச முடியும், எனக்கு அது தெரியும். ஆனால் இந்த பிள்ளைகளை எல்லாம் கொண்டு வேலை வாங்கி அவர்களை மேடையேற்றி பார்த்து தான் பேசாமல் இருக்கிறது என்பது ஒரு பைத்தியக்காரத்தனம். இது நல்ல பயிர்கள் விளைவதற்கு முன்பாலே நல்ல சகுனங்கள் தெரியும். உண்மையிலே சொல்லுகிறேன், நல்லவை நடப்பதற்கு முன்பு நல்ல சகுனங்கள் தோன்றும். இது எங்களுடைய நம்பிக்கை. சகுனம் என்பதை இப்போ பல பேருக்கு விளங்குதில்லை. பூனை குறுக்கால போனால் கூடாத நடக்க வேண்டாம், அவன் அவன் பூனையை கட்டி வச்சு நிற்கிறான். பூனையை கட்டாதே, உனக்கு தீமை வந்தால்தான் வரப்போகுதுன்றா தான் பூனை குறுக்கால போகும். பூனையை கட்டி வச்சுட்டா போல குறுக்கால போனால் அது இன்னொரு பூனை உள்ளார ஓடிடும்.
ஆகவே சகுனங்கள் இருக்கின்றன. சூரியன் உதிக்கப் போகிறது, விடிகாலையிலே உதிக்கப் போகிறது என்றால் பறவைகள் எல்லாம், கிளிகள் எல்லாம் சத்தம் போடும், குயில்கள் சத்தம் போடும், அழகான ஒரு தென்றல் வீசும், மெல்லிய வெளிச்சம் வரும். இதெல்லாம் சூரியன் உதிக்கப் போகிறது என்பதற்கான அடையாளங்கள். இந்தியாவிலே சுதந்திரம் வருவதற்கு முன்பு எத்தனை நற்சகுனங்கள் தோன்றியது தெரியுமா? காந்தி தோன்றினார், பாரதி தோன்றினார், தாகூர் தோன்றினார், எத்தனை பெரியவர்கள் எல்லாம் தோன்றி, அப்படி தோன்றின பிறகுதான் சுதந்திரம் வந்து விழுந்தது. இப்ப நான் சொல்லுகிறேன், இந்த சிலப்பதிகார விழாவுக்கு நற்சகுனங்கள் நிறைய தோன்றுகின்றன. அதை கையேந்தி வளர்த்து விடுங்கள் என்று உங்கள் எல்லோருடைய பாதங்களையும் தொட்டு நான் கேட்கிறேன்.